என் மருமக உளுந்தங்களி கேட்டுச்சுப்பா. உளுந்தங்களி கேட்டுச்சு. நம்ம வந்து அது எந்த முறையில் ஊற போடலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள. இப்போ கருப்பு உளுந்து இருக்குல்லப்பா, இந்த கிளாஸில் வந்து கருப்பு உளுந்து தான் போட்டு கிண்டணும். நம்ம எலும்புக்கு, உடம்புல உள்ள எலும்புக்கு எல்லாத்துக்குமே நல்லதுப்பா. இப்போ இந்த ஒரு கிளாஸ் இதில் போடுவோம். அது மாதிரி இன்னும் ஒரு அரை கிளாஸ் எடுத்துக்குவோம். உளுந்து வந்து நிறையா போட்டு தான் கிண்டணும். அப்போ இதில் அரை கிளாஸு, ஒன்றரை கிளாஸ் எடுத்துக்கோங்கப்பா. மொத்தம் இது எப்படின்னா இரநூறு உளுந்துக்கு மேலே இருக்கும். சரி, இந்த ரெண்டு கிளாஸ் ஒரே அளவு தான். நம்ம அரிசி வந்து ஒன்று தான் எடுத்துக்கிறணும், ரொம்பவும் போட்டுக்கிறக்கூடாது. சரிங்களா? இதை போட்டுக்குவோம். இப்போ கழுவிடுவோம்ப்பா. அரிசியை கழுவி நம்ம ஊற வச்சுக்குவோம். ஒரு நாலு நேரம் ஊறவும், அதுக்கப்புறம் தான் நம்ம ஆட்டி களி கிண்டணும். நல்லா தேய்ச்சி கழுவி வச்சுப்பா அரிசியை. இதை வந்து ஒரு சட்டியில் அப்படி ஊற்றி வச்சு அது மாதிரி இன்னொரு கழுவு கழுவிக்குவோம். இப்போ கழுவி வச்சுட்டா நம்ம ஆட்டை போயில கழுவுன்னு தேவையில்லைப்பா. நல்ல தண்ணியை வச்சு அப்படியே ஊற வச்சு அந்த தண்ணியிலே நம்ம ஆட்டிக்கிறணும். வேறு தண்ணி நம்ம எடுக்கக்கூடாது. அதுக்காக தான் நான் இப்போயே நல்லா கழுவுறேன். இப்போ நல்லா ரெண்டு கழுவு கழுவியாச்சு. நான் உப்பு தண்ணி தான் ரெண்டு கழுவு கழுவிருக்கேன். அடுத்து வந்து நல்ல தண்ணி வச்சு தான் க ஊற வைக்கணும். அதனால் தண்ணியை அப்படி ஓரமாக வச்சுக்குவோம். இப்போ வந்து உளுந்துக்கு வந்து தண்ணி ஊற்ற போகிறோம்ப்பா. உப்பு தண்ணி தான் ஊற்றுறேன். அதையும் நம்ம கழுவிடுவோம். அடுத்து நம்ம காலைல கழுவக்கூடாது, அப்படியே ஊற வச்சு அப்படியே நம்ம ஆட்டிடணும். இப்போ இதே நல்லா தேய்ச்சி கழுவி வச்சுப்பா. ஒரு கழுவு கழுவிருக்கோம். பாருங்கள் எவ்வளோ அழுக்கு இருக்குன்னு பாருங்க. ஆமாம், கருப்பு உளுந்து தொலி எடுக்கக்கூடாதுப்பா, அப்படியே தான் போட்டு ஆட்டணும். அதுதான் நம்மளுக்கு உடம்புக்கு வந்து எலும்பு உடம்புக்கும் நல்லா பலன். இப்போ யார் உளுந்தங்களிலாம் சாப்பிட்றா? இதை வந்து நல்லா ஒரு மூணு கழுவு கழுவிக்கிறணும்ப்பா. ரெண்டு கழுவு கழுவிட்டோம்.
இப்போ இந்த உளுந்துக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கிறோம்ப்பா. ஊற வைக்க நல்லா தண்ணி தான் ஊற்றுறேன். முதல் உப்பு தண்ணி ஊற்றி கழுவுனோம்ல, இதுக்கு தேவையான தண்ணி போதும். இப்போ அரிசிக்கும் ஊற்றிக்கிடுவோம். இது ஒரு நாலு நேரம் ஊறட்டும்ப்பா. இதை அப்படியே மூடியை போட்டு நம்ம மூடி வச்சுருவோம். இது நல்லா வீ பிள்ளைகளுக்கு நீங்களும் செஞ்சு கொடுங்கப்பா. நல்லா குறுக்கு வலி, உடம்பு வலி, கால் வலி எல்லாத்துக்குமே நல்லது. எலும்புக்குமே நல்ல பலன். உள்ள பிள்ளைகளாம் யார் இது சாப்பிடுது? சாப்பிட மாட்டாங்க. சென்ஸ் இல்லாமல் இருக்க பிள்ளைகளுக்கும் நல்லா கொடுக்கலாம். இப்போ என் என் மக, மருமக, என் மகன் யாருமே சாப்பிட மாட்டாங்கப்பா. எங்கள் வீட்டுக்காரர் நானும் தான் சாப்பிடுவோம். அவங்க சாப்பிட்ற பார்த்து உடம்புலாம் நல்லா இருக்குது, குறுக்கெல்லாம் நல்லா இருக்குன்னு சொன்னாங்கப்பா. அதனால் இப்போ என் மகன், மருமக, மக எல்லாருமே கேட்டிருக்காங்கப்பா, உளுந்தங்களி எனக்கு செஞ்சு கொடுங்க, இப்படி உட்காந்தே இருக்கனால குறுக்கெல்லாம் வலிக்குது அப்படின்னு. அதுக்காக இன்றைக்கி சா செய்யலாம்னு ஊற வச்சுருக்கேன். ஒரு நாலு மணி நேரம் ஊறட்டும். நம்ம ஆட்டையில் பார்த்து ஆட்டிட்டு நம்ம எப்படின்னு பார்த்துக்குவோம். ஊற போட்டோம்லப்பா, நல்ல தண்ணி தானே, ஆமாம். அதை போட்டு, ஏன்னா தண்ணியை கீழே ஊற்றக்கூடாது. கருப்பு உளுந்து வந்து நல்லா நம்மளுக்கு சத்து. வச்சோம்ல ஒரு கிளாஸ் நூறு அரிசி, அதையும் உள்ளே போட்டுருவோம். ஏன்னா எப்பயுமே உளுந்தங்களிக்கு வந்து அரிசி உளுந்து தான் நிறையா போடணும், அரிசி வந்து கம்மியாக தான் போடணும். இப்போ வேறு தண்ணியை ஊற்ற போகிறதில்ல, இந்த தண்ணியே தான் நம்ம அரைச்சிட்டு அல்ல புயலாக பார்த்துக்குவோம்ப்பா. இப்போ உளுந்து வந்து நம்ம இந்த அளவுக்கு ஆட்டியாச்சுப்பா. உளுந்தங்களிக்கு இப்படி தான் ஆட்டணும். இப்போ வந்து அள்ளிடுவோம் அடுப்பு. இப்போ நம்ம இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கிட்டோம்ப்பா உளுந்தங்களிக்கு. இப்போ ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி நம்ம கரைச்சிக்கிடுவோம். நல்லா கரைச்சிக்கிடுவோம் கையை விட்டு. இப்போ ஒரு சொம்பு நம்மளுக்கு பத்தாது, இன்னும் கொஞ்சம் லைட்டாக ஒரு நூறு எம்எலுக்கு ஊற்றிக்கிறோம்ப்பா. இப்போ கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கிறோம்ப்பா. இந்த அளவுக்கு ஊற்றினா போதும். இதுக்கு தேவையான உப்பு கொஞ்சமாக போட்டால் போதும். ஏன்னா நம்ம நாட்டு சக்கரை, மண்டவளம், கருப்பட்டி இந்த மாதிரி வச்சு நம்ம தேவைக்கு எது வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். இப்போ கட்டி இல்லாமல் இப்படி கரைச்சிக்கிட்டு இப்போ அடுப்பு பற்ற வச்சு நம்ம கிண்டுவோம்.
இப்படியே நம்ம கெட்டி விடாமல் வச்சுக்கிட்டே அப்படியே கிண்டணும்ப்பா. ஓரளவு கிண்டிக்கிருவோம், கிண்டிட்டு பார்த்துக்குருவோம். களி இந்த அளவுக்கு நல்லா கிண்டியாச்சுப்பா, கெட்டி சேராமல். இந்த இப்போ ஒட்டலை களி கிண்டிடுச்சு. நம்ம வந்து அடுப்பு அமர்த்திடுவோம். இப்போ ஒரு சொம்பு தண்ணியை நம்ம ஒரு காச்சம்பு ஊற்றணும்லப்பா. இந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து கட்டி சேராமல் நம்ம வந்து கிண்டியிருக்கோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இப்படி தான்ப்பா கிண்டணும். வாரத்தில் ரெண்டு தடவைனாலும் நீங்கள் பிள்ளைகளுக்கு நீங்களும் எடுத்து சாப்பிடணும்ப்பா. நம்ம வீட்டில் உள்ள ஆம்பளைகளுக்கும் கொடுக்கணும். எலும்புக்கெல்லாம் அவ்வளோ ஒரு நல்லது. இப்போ நம்ம உளுந்தங்களி எப்படி செக் பண்ணி பார்க்கணுன்னா, இப்படி தண்ணியை தொட்டுக்கிட்டு எப்படி அப்போ லைட்டாக ஒட்டுது. இன்னும் கொஞ்சம் நேரம் இது வந்து இருக்கணும். இப்படி தான் நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கணும். உளுந்தங்களியெல்லாம் எந்த களியாக இருந்தாலும் இப்படி தான் பார்க்கணும். நம்ம நல்லா கிண்டிட்டு பார்த்துக்குறோம்ப்பா. இன்னும் லைட்டாக ஒரு பத்து நிமிஷம் இருக்கணும். இப்போ களி செஞ்சுட்டேன்ப்பா. இப்போ வந்து என் மருமகிட்ட போய் நான் கொடுக்க போகிறேன்ப்பா. ஏன்னா அதாங்க மாமி எனக்கு களி செஞ்சு கொடுங்க, எனக்கு தெரியாதுன்னு சொல்லுச்சு. சின்ன பிள்ளை தான், சின்ன பிள்ளை நிறைய பேருக்கு தெரியாது. அதனால பக்குவமாக செஞ்சுருக்கேன். அதை கொடுக்கு சாப்பிட சொல்ல போகிறேன்ப்பா. சகனா இந்தாப்பா சாப்பிடுப்பா.
இந்தா வரேன் mami.
எப்படி சகனா இருக்குது களி, உளுந்தங்களி? சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணி சொல்லு.
நல்லா இருக்கு mami, சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்காப்பா.
ம்.
சரிப்பா. இப்போ எங்கள் வீட்டில் உளுந்தங்களி ரெடி ஆயிடுச்சுப்பா. நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க. என்னடா கருப்பாக இருக்குன்னு சொல்லக்கூடாது. ஆனால் கருப்பு உளுந்துல நம்ம செஞ்சு கொடுக்கணும். நம்ம ஆஃபீஸில் உட்காந்து வேலை பார்க்குற உட்காந்து வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே குறுக்கு வலிக்கும்ப்பா. அதனால் இது சாப்பிட்டா நல்லாயிருக்கும். குட்டி குழந்தைகளுக்கும் பண்ணி கொடுங்க. மோஸ்ட்லி எல்லாத்துக்குமே குறுக்கு வலிக்கும்லப்பா, உடம்புலாம் எல்லாம் வலிக்கும். இது எல்லாருமே செஞ்சு சாப்பிட்லாம். செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கப்பா. எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம்பா. பாய்.